ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிவம் நாவலின் தொடர் ஐந்தாம் பாகத்தை படிப்போம். அதற்கு முன்னாடி டாக்டர் விளாதிமீரின் சிவலிங்க ஆராய்ச்சி குறிப்புகளை படிச்சிருவோம். இந்த பூவுலகில் சிவம் தொடர்பான அடையாள குறியீடுகள் பாரத மண்ணில் மட்டுமன்றி மட்டுமன்றி ஆப்பிரிக்கா, ஐரோப்பா முதலிய கண்டங்களில் கூட இருக்கிறது என்பது டாக்டர் விளாதிமீரின் கருத்து. அமெரிக்காவில் கிராண்ட் கன்யான் என்னும் வித்தியாசமான மலைப்பகுதியில் பராசக்தியின் அம்சங்கள் என்று வர்ணிக்கப்படும் சிவம், விஷ்ணு, பிரம்மன் மூன்றின் அடையாளமாக உருவங்கள் காணப்படுகின்றனவாம். ஆயினும் இந்த மண்ணில் மட்டும் சிவம் தொடர்பான சிந்தனைகளும் சைவம் என்கின்ற ஒரு பிரிவும் உருவான ஆழமான ஒரு காரணம் இருப்பதாக விளாதிமீர் கருதுகிறார். உலகில் உயர்ந்த சிகரமான இமயம் பூகோள ரீதியில் பூமியின் மையத்தில் கிட்டத்தட்ட காணப்படுகிறது. அதன்படி பார்த்தால் இந்த உலகே கூட சிவலிங்க சொரூபம் எனலாம். ஒரு வட்டத்தில் இருந்து கூம்பு முளைத்தது போல் உலகமே ஆவுடையராக திகழ இமயம் சிவஸ்தம்பாக எழும்பி நிற்கிறது. அங்கே பஞ்சபூத ஆராதனையாக குளிர்ந்த காற்றும் உறைந்த பனியே நீராகவும் அதன் முற்றிய குணமே நெருப்பாகவும் இருக்கிறது. ஈர்ப்பு விசைக்கு உட்பட்ட வெளி வேறு எங்கும் காணப்படாத விதத்தில் தூயதாக எல்லாவித கதிர்வீச்சுகளையும் காணப்படாததாக திகழ்கிறது. இங்கே உயிராகிய ஜீவன் மிக சுலபமாக சிவத்தை அடைந்துவிட உணர்ந்துவிட ஏதுவாகிறது. அதனாலேயே இங்கே ஞானியர் கூட்டம் அதிகம் இருக்கிறது என்பதும் அவரது கருத்து. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் தான் தீட்சதன் என்று அந்த மனிதர் கூறவும் ராஜநாராயணனுக்கு பொட்டில் அடிப்பட்ட மாதிரி இருந்தது. அவரோ சிரித்தார். அவனோ திணறலோடு வெறித்தான். அம்பிக்கு அதிர்ச்சியா இருக்கோ? ஆமாம், நீங்கள் தான் அவர்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது மட்டுமா? பல எதிர்பாராத விஷயங்களையே நீ சந்திக்க போறே. புதிர் போட்டு பேசினார் அவர். இப்படி புதிராவே பேசினா எப்படி என்றான் ராஜநாராயணன். பயப்படாதே, முதல்ல என் நாத்துக்கு வா, மற்ற விஷயங்களை அங்கே போய் பேசிக்கலாம். அவர் அதற்கு மேல் பீடிகை போட பிரியமற்றவராக அவனோடு நடந்தார். அவனும் தொடர்ந்தான். வழிநெடுக ஊர் ஜனங்கள் அவரை பார்க்கவும் அழுத்தமாக கையெடுத்து கும்பிட்டு போட்டனர். சில குடியானவர்கள் அவர் காலை தொட்டே வணங்கி நின்றனர். அவரும் இடுப்பில் இருந்து ஒரு பட்டு துணிப்பையில் அடங்கியிருந்த விபூதியை எடுத்து அவர்கள் நெற்றியில் பூசி மடாதிபதி பக்தர்களை ஆசீர்வதிக்கிற மாதிரி ஆசீர்வதித்தார். அவனுக்கு எல்லாமே வியப்பாக இருந்தது. அதே நேரம் ஊரின் பிரதான மரகதலிங்க சுவாமி கோவிலும் வந்துவிட்டது. காவிப்பட்டை அடிக்கப்பட்ட மதில்கள், புறாக்கள் வட்டம் கட்டி பறக்கும் கோபுரங்கள், புறாக்கள் வட்டம் கட்டி பறக்கும் கோபுரங்கள். மதிலின் நான்கு மூலைகளிலும் நந்தி சொரூபம் அமர்ந்திருந்த உயிருள்ள காளை மாடு ஒன்று மண்டியிட்டு அமர்ந்திருப்பது அவனை பார்க்கிற மாதிரியே ஒரு பிரமிப்பை உருவாக்கியது. அந்த காலத்து கோயில். அந்த காலம்னா சோ சோழர் காலம் இல்லை, அதுக்கும் முந்தின காலம். அவர்தான் கோவில் பற்றி எடுத்து பேசியது. ஒரு ஆயிரம் வருஷம் இருக்குமோ என்றான் ராஜநாராயணன். சொச்சம் என்றார் அவர். அப்ப ஆயிரத்தி நூறு வருஷம் என்றான். திருவள்ளுவர் காலம்பா, கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து ஐம்பது வருஷம். அடேப்பா, இதுக்கே அசந்தா எப்படி? கோவிலை கட்டுனது யார் தெரியுமா? அப்போ இருந்த யாராவது ஒரு ராஜாவா இருப்பார் அப்படின்னான் ராஜநாராயணன். அதான் கிடையாது என்றார் தீட்சதர். பின்ன வேற யாராம்? சொன்னா சிரிப்ப. சிரிப்பேனா? ஆமாம், அந்த இந்திரனே தன் தேவர் கூட்டத்தோடு கல்லும் மண்ணும் சுமந்து இதை கட்டினார்னு சொன்னா நம்பாம சிரிக்கிறது தானே இந்த காலத்து கம்ப்யூட்டர் மனுஷா வழக்கம். அவர் சொல்லி முடிக்க ஆமோதிக்கிற மாதிரி நிஜமாலுமே சிரித்தான் ராஜநாராயணன். பாத்தியா சிரிச்சுட்டே? வாஸ்தவம்தான். இல்லைனா இல்லைன்னு சொல்ல இந்திரனா வரப்போகிறான். இந்த மாதிரி பிராதனமான கட்டினங்கள் கட்டின கண்ணில் பட்டா நாம் கற்பனையால் யார் பறை வேணாலும் சொல்லலாம். அவ்வளவு ஏன், நான் கூட பூர்வ ஜென்மத்தில் இந்த கோவிலை கட்டினேன்னு அடிச்சு விடலாம். சாமி பேரால் நாம் எவ்வளவு புலகினாலும் நம்பத்தான் ஒரு கூட்டம் இந்த மண்ணில் இருக்கே. அவன் அழகாக அவரை மடக்கினான். பதிலுக்கு தீட்சதர் கோபித்து முறைப்பார் என்றுதான் நினைத்தான். ஆனால் அவரோ, அதுவும் உன் உண்மை நம்பி, தெரிஞ்சோ தெரியாமலோ உன் வாயிலேயே வாயாலேயே வந்துட்டு பாரு பலே என்றார். அவனுக்கு பகீர் என்றது. வெறித்தான். கோவில் உள்ள அக்ராகர தெருவிலே அவர் வீடும் இருக்க அவர்களும் அவர் வீட்டு வாசலில் எட்டியிருந்தனர். அவர் அந்த பகீர் உணர்வு கலையாமல் அவர் வீட்டு வாசலில் வெறிப்பை தொடர்ந்தான். என்ன பார்க்குறே? இந்த பதிலை நீ எதிர்பார்க்கலே? உள்ள வா, ஆறாமற உட்காந்து பேசுவோம். அவர் உள்ளே நுழைந்தார். அந்த நாளைய வீடு. எங்கு பார்த்தாலும் மரச்சட்டங்கள், திண்டு திண்டாய் உத்திரங்கள். ஒரு காட்டையே அழித்து மரத்துண்டுகளை எடுத்து வந்து கட்டின வீடு போல இருந்தது. தரையிலும் கடப்பை கற்கள் வேய்ந்து வராண்டாவையும் மற்ற பாகங்களையும் மூடியிருந்தன. ஆனால் முற்றமும் பூஜை அறையும் மட்டும் கருங்கல்லாலான பட்டிய கற்களால் சதுர சதுரமாய் போட்டு இணைக்கப்பட்டிருந்தன. சமையலறையில் சாணியால் மெழுகிய மண் அடுப்புகள், ஒரு ஓரத்தில் விறகு குவியல்கள், கூட்டத்திலே நிறைய மரப்பிறைகள்.
அதில் தேவார திருவாசக புஸ்தகங்கள் கூட்டம். முழு நீளமுள்ள எட்டு கட்டுகளும் செங்கல் அடுக்கு போல அடுக்கப்பட்டிருந்தது. போனால் போகிறது என்று மின் இணைப்பை பெற பட்டு உள்ளே டியூப்லைட் விளக்கும் டேபிள் ஃபேனும் காட்சி தந்தன. ஃபேனுக்கு அவசியம் இல்லாதபடி ஒருவித குளிர்ச்சி நிலவி அந்த வீட்டினுள் ஒரு கயிறு கட்டில், கட்டிலை ஒட்டி சில மர நாற்காலிகள். தீட்சிதர் கட்டிலில் உட்கார்ந்தபடி ராஜநாராயணனை நாற்காலியில் அமரச் சொன்னார். Thanks என்றபடி அமர்ந்தான். பதிலுக்கு சிரித்தார். நடுவில் சு சுனாதமாய் கோவில் மணி சப்தம் தொடர்ச்சியாக ஒலிக்கத் தொடங்க, சாயரட்ச பூஜை ஆறது, அதான் மணிச்சத்தம் என்றவர் சில நொடிகள் தியானித்துவிட்டு அவனை பார்த்தார். அவன் முகத்தில் ஒருவித குழப்பம், ஒருவித ஆச்சரியம், ஒருவித சந்தோஷம் என்று எல்லா விதமான உணர்வுகளும் கலந்திருந்தன. இன்னைக்கு இங்கே தங்கலாம் தானே? உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா எனக்கும் ஆட்சேபம் இல்லை. எனக்கென்ன சிரமம்? உனக்குத்தான் சௌரியப்படுமோ படாதோ? நீங்கள் இங்கே கூட்டிண்டு வரலைன்னா அந்த மண் ரோடு புளிய மரத்தடியில் தானே கிடந்திருப்பேன். அதோடு ஒப்பிடும்போது இது பரம சௌக்கியம், சந்தோஷம். ஆமாம், உன் அத்தை ஆற்றுல தங்க மனசு இடம் தரலையோ? அவர் நெருக்கி பிடித்து விஷயத்துக்கு வர தொடங்கினார். அவன் மௌனமாய் அது சரிதான் என்கிற பாவனை புரிந்தான். நினைச்சேன், அப்படித்தான் இருக்கணும்னு ஒரு யூகத்திலே கேட்டேன். அது இருக்கட்டும், என்னை பற்றி வேற பல விஷயங்களை கூட பேசியிருக்கேள் போல இருக்கே. ஆமாம் அம்பி, ஆனால் பேசினது நான் இல்லை, கோவில் ஏடு. கோவில் ஏடா? ஆமாம், கோவிலை சமீபமாக புனருத்திரதாரணம் பண்ணி பண்ணினோம். அப்போ அங்கே ஒரு மரப்பெட்டி கிடைச்சது. அதில் நாடு ஜோதிடம் தொடர்பான ஏட்டுக்கட்டுகளும் அடக்கம். அதான் இதெல்லாமா? இல்லை இல்லை, இது வேற, அது கோவில்லையே இருக்குது. அப்படி கிடைச்ச அதில் சில குறிப்புகள் இருந்தன. குறிப்புகளா? ஆமாம். இத்தனாம் தேதி கோவிலுக்கு புனருத்ரதானம் தாரணம் நடக்கும். அப்போ இந்த ஏடுகள் கண்டறியப்படும். அதை தொடர்ந்து பல அதிசயங்களை இந்த மரகதலிங்கபுரம் சந்திக்கும்னு அதில் குறிப்பு இருந்தது. இதென்ன புதுவிதமான புழுகு? அவசரப்பட்டு எல்லாத்தையுமே புழுகுன்னு சொல்லாடி சொல்லிடாதே. ஏடுகள் ஒன்றும் இந்த நாளைய வார பத்திரிகையோ மாச பத்திரிகையோ கிடையாது. அவை ரிஷிகளால் எழுதப்பட்டவை. சரி, எந்த ரிஷி என்னன்னு எழுதியிருக்கார்? அதை நான் என் வார்த்தையால் சொல்லாமல ஏட்டையே எடுத்து காட்டிடுறேன். அது இன்னும் பெட்டர். அப்போ அதுவரை ரெஸ்ட் எடு, நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்துடுறேன். இப்போ தானே வெளியிலேருந்து வந்தேல், அதுக்குள்ளே கிளம்புறேலே. அவன் கேள்விக்கு மர்மமாக சிரித்த தீட்சிதர் அதற்கு பதில் கூறாமல் எழுந்து சமையல் கட்டு பக்கம் சென்றார். அடுப்பு மேடையில் வெண்கல பாத்திரம் ஒன்றில் அவர் மதியம் சமைத்த அன்ன மல்லிகைப்பூ குவியல் போல கண்ணில் பட அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு உரியில் தொங்கிக் கொண்டிருந்த பானை ஒன்றிலிருந்து தயிரையும் எடுத்து போட்டு பிசைந்தார். பின் அந்த தயிர் சாதத்தை ஒரு சிறிய பாத்திரத்தில் போட்டு எடுத்துக்கொண்டவர் வெளியேறத் தொடங்கினார். என்னை தனியாக நம்பி விட்டுட்டு போறேலே? அவன் கேட்டான். நீ களவாணியா இருந்தால் கவலைப்படுவேன், ஆனால் களவு போனதை கண்டுபிடிக்க வந்தவனாச்சே. அவர் பதிலில் மீண்டும் பூடகம். மீண்டும் அவனுக்கு குழப்பமாகி போனது. யார் இவர்? இவர் பேசுவதெல்லாம் உண்மையிலேயே எதில் போய் சேர்த்துக்கிறது? இந்த வீடு எப்பவும் திறந்தே இருக்கும். தீட்சிதன் வீட்டில் திருட என்ன இருக்குது? வேத புஸ்தகங்களை தவிர. போகும்போது அவரிடம் ஏளன முணுகல். அவனுக்கு புரியவில்லை. அவரோ போய்விட்டார். நெடுநேரம் அந்த நாற்காலியில் அமர்ந்திருந்தவனுக்கு லேசாக புழுங்கியது. வெளியேயும் இருட்டி கொண்டு வந்தது. ஜீன்ஸ் பேண்டெல்லாம் கசகசத்தன. அவைகளை அகற்றிவிட்டு வேட்டி ஜிப்பா என்று ஆடை மாற்றிக்கொண்டான். டிவி ரேடியோ என்று எதுவும் இல்லை. மரப்பிரைகளில் கிடந்த புஸ்தகங்களை எடுத்து புரட்டத் தொடங்கினான். எல்லாவற்றிலும் கடினமான தமிழ். அவன் கருத்தை ஒன்று கூட கவரவில்லை. எல்லாமே ஆன்மீக தொடர்பாய் கருத்துக்களை பேசிற்று. ஒன்றில் திருவாசகம், இன்னொன்றில் திருமந்திரம், மற்றது ஆசாரக்கோவை. அகதா கிறிஸ்டியோ ரவ்வின் வாசலோ எழுதிய ஒரு ஆங்கில புத்தகம் இல்லை. மிக போரடித்து விட்டு வெளியே வந்து நின்றான். இருபுறமும் மல்லிகை கொடி படர்ந்த அக்ரஹார வீடுகள். பக்கத்து வீட்டில் யாரோ ஒருவன் வயலின் சாதகம் செய்து கொண்டிருந்தார். கத்துக்கட்டி போலும் ரொயிங் ரொயிங் என்ற ஒரே அபத்த சங்கீதம் எரிச்சலாய் வந்தது. சகித்தபடி நாற்புறமும் பார்த்தான். தெருவின் முடிவில் மரகத லிங்கேஸ்வரர் ஆலயம், பிரதான கோபுரம் வாயிலும் தெரிந்தன. சிலர் போய் வந்து கொண்டிருந்தனர். அவனுக்கு ஆவல் ஆவலாதி ஏற்பட்டது. வீட்டு கதவை ஒருக்களித்து சாத்திவிட்டு கோயில் நோக்கி நடக்க ஆரம்பித்தான். இட்டமுடன் பாலகனும் அட்டமி நாளதில் ஆதித்தன் வானம் விட்டகன்ற வேளையில் கிட்ட வருவானே, வருபவன் வசந்திலே பெருமானாம் வசப்படுவானே, வருபவன் வசத்திலே பெருமானும் வசப்படுவானே. அவர் காதில் யாரோ எங்கோ படிப்பது போல ஒரு பாடலின் வரிகள் அவனுக்குள் கேட்டது. படித்தது யார்? கேள்வியோடு நடந்தான் ராஜநாராயணன். அவனுக்கே தெரியாது அவன் ஒரு பெரிய சாதனை புரிய போவது. அவனது கால்கள் கோயில் வாயிலை எட்டிய போது அங்கே பாரதியும் ஒரு பூக்குடலையுடன் வந்திருந்தாள். இருவர் பார்வையும் மோதிக்கொண்டன. இன்ப அதிர்ச்சி. இப்போ அஞ்சாம் பாகம் முடிஞ்சு ஆறாம் பாகம் ஆரம்பிக்கையில் திரும்பவும் டாக்டர் விளாதிமீரின் சுருக்கம் இருக்குது. மதுரையில் சங்கம் தமிழ்ச்சங்கம் அமைந்ததற்கு வலுவான வளமான காரணங்கள் பல உண்டு. அதில் பிரதான காரணம் மதுரையின் ஸ்வம்புலிங்க மூர்த்தியான சோமசுந்தர கடவுளே. சோமசுந்தரர் என்றால் திங்களாகிய சந்திரனை முடியில் சூடியவன் என்றும் பொருள். திங்களாகிய சந்திரனே அனைவரின் மனநலன நலன் மற்றும் ஒருவர் மனதில் ஊற்றாக கவிதை பெருக்கெடுக்கவும் காரணம். எனவே சோமசுந்தர வழிபாட்டை புரிபவர்கள் சந்திரனின் கருணைக்கும் உள்ளாகி மனநலனையும் பெறுவார்கள். தமிழ்ச் சங்கமும் மனநலமுடைய கவி வளமுடைய புலவர்களாலேயே வளம் பெற்றது. இன்று மதுரையில் இன்றும் மதுரையில் கலா ரசனை மிகுந்தவர்களும் கலை அம்சத்தை படைப்பவர்களும் நாவன்மை பெற்றவர்களும் மிகுதியாக இருக்க இந்த சோமசுந்தர மூர்த்தமே காரணம். சந்திரனின் கிரகணங்கள் மதுரை சுயம்புலிங்க மூர்த்தியால் பெரிதும் ஆகர்ஷிக்கப்பட்டு அருளலையாக நகரமெங்கும் சுற்றி வருகிறது என்பதே பிரதான காரணம். சந்திரனின் கிரகணங்கள் மதுரை சுயம்புலிங்க மூர்த்தத்தால் பெரிதும் ஆகர்ஷிக்கப்பட்டு அருள் அலையாக நகரமெங்கும் சுற்றி வருகிறது என்பதே பிரதான காரணம். இப்படி இந்த சுருக்கத்தை முடிச்சுட்டு இப்போ நம்ம ஆறாவதோட பாகம் கதைக்கு போவோம். பாரதிக்கு ராஜநாராயணன் ஏ ராஜநாராயணன் ஏராள இன்ப அதிர்வுகளை உருவாக்கியிருந்தான். அது அவள் பார்க்கும் விதத்திலேயே தெரிந்தது. அம்மாஞ்சி என்றபடியே அவள் அவன் அருகில் வந்தாள். அப்படி கூப்பிடாதே பாரதி, சாதாரணமாக ராஜநாராயணனே கூப்பிடு என்றபடி அவன் உள்ளே நடக்கத் தொடங்கினான். கோபுர வாயிலை கடந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் தெரியும் கொடி கம்பத்தை பார்த்தபடியே நடந்து அவனை தொடர்ந்து பாரதியும் திக்கல் திணறலுடன் பேச ஆரம்பித்தாள். ஆமா, நீங்க ஊருக்கு போகலையா? எங்க போக? இன்னைக்கு போக பஸ் கிடையாதாமே. உங்களுக்கு ஆனாலும் அவசரம், அதை சொல்லக்கூட நீங்கள் அவகாசம் தரல. மளமளவென்று சுவத்தில் அடித்து திரும்பி பந் திரும்பின பந்து மாதிரி கிளம்பிட்டேன். அம்மா ரொம்ப வருத்தப்பட்டா, கண்ணுல ஜலம் பொங்க அழுதா. அவன் உடனேயே திரும்பினான். அம்மா அழறது இருக்கட்டும், நீ அழலையா? என்ன ஒரு கேள்வி அவளை சுட்டது அது. பதில் வார்த்தைகளில் வராமல் அவன் கேட்ட அழுகையாகவே கண்ணிலிருந்து வெளிப்படத் தொடங்கியது. என்னது? நான் சாதாரணமாகத்தான் கேட்டேன், யாராவது பார்க்க போறா, கண்ணை தொடச்சுக்கோ. அவள் அவன் சொன்னபடி நடக்காமல் கண்ணீரை கன்னத்தில் ஓடவிட்டாள். அவனுக்குள் அது பதற்றத்தை கூட்டியது. அவனே சட்டென்று நெருங்கி வந்து கண்ணீரை துடைத்து விட்டான். வேஷ்டியின் முகப்பை தேடி பிடித்து அவள் முகம் வரை உயர்த்தி அதாலும் துடைத்தான். அப்படியே சற்றுமுற்றும் பார்த்தான். நல்ல வேளை யாரும் பார்க்கவில்லை. பாரதி அவனையே வெறித்து கொண்டு நின்றாள். என்ன பாரதி, எதுக்கு இப்படி பார்க்குறே? பார்க்காம என்ன ஒரு கேள்வி கேட்டுட்டேன். என் மனசு என்ன பாடுபட்டு இருக்கு தெரியுமா? அதுக்கு நான் என்ன பண்ணுறது? வந்ததும் வராதுமா ஜாதகம் சரியில்லையே, அந்த தோஷம் இந்த தோஷம்னு உன் அப்பா பேசினா. How can I tolerate? நான் எவ்வளவு ஆசைப்பட்டு வந்தேன் தெரியுமா? சரி சரி, மெல்ல பேசுங்கோ, அப்படி வாங்க. அவள் சற்றென்று அவன் கையை பிடித்து இழுத்து கொண்டு தெற்கு பிரகாரத்தில் நுழைந்தாள். குப்பென்று வௌவால்களின் அடைசல் வாடை, மந்தகாசமான இருட்டு. அங்கே சில பரிவார தேவதைகளின் சந்நிதிகளில் சினுங்கி எரிந்து கொண்டிருக்கும் அகல் விளக்குகள். இருவரும் நடக்கும்போதே பாரதியின் பாவாடை விசுக்கென்று உரசுவது நன்றாகவே எதிரொலித்தது. ஏய், எங்க இழுத்துண்டு போற? பேசாம வாங்கோ, உங்களாண்ட நான் நிறைய பேசணும். அதுக்கு எதுக்கு எங்கேயோ போற? எங்கேயும் போகலை. இங்கே சப்த கன்னியருக்குன்னு ஒரு சின்ன குகை இருக்கு. உள்ள அப்பாவை தவிர வேற யாரும் போக மாட்டா. பேசாம வாங்கோ. அவள் அவன் கையை இறுக பிடித்தபடி நடந்து கொண்டே சொன்னதில் ஒருவித தீவிரம் தெரிந்தது.
யார் நினைத்தாலும் என்ன நினைத்தாலும் நான் உன்னை விடமா விடமாட்டேன் என்று அவள் சொல்லாமல் சொல்கிற மாதிரி இருந்தது. இருண்ட பிரகாரத்தில் காதை அழுத்தும் பம்மென்ற சப்தம் வேறு. கண்ணே தெரியவில்லை, அத்தனை கரிப்பு. ஆனால் பாரதி சாதாரணமாக நடந்தாள். பிரகாரம் வளைந்து திரும்பிற்று. திரும்பிய இடத்தில் பைரவ சன்னதி மூர்த்தி. கட்டை விரல் பருமனில் விளக்கரிய பைரவ மூர்த்தி பின்புலத்தில் கல்லாலான நாயின் மேல் ஒரு கழித்து நின்று கொண்டு வெறித்த மாதிரி நின்று கொண்டிருந்தார். அங்கே சற்று நின்றவள் சரையலென்று மண்டியிட்டு எழுந்தாள். ராஜநாராயணன் சேவிக்க சொன்னாள். நான் இன்னும் உள்ற போய் சுவாமி தரிசனமே பண்ணலையே, இங்கே விழ சொல்ற? இவர் கால பைரவர், மனுஷாலோட விதியை எழுதுற மாற்றி எழுதுறவர். நமக்கு கல்யாணம் பண்ணிக்க விதி கிடையாதுன்னு சொன்னாலே அதை இவர் மாத்துவார். பாருங்கோ, சேவிச்சுக்குங்கோ. பாரதி தனக்கு தெரிந்ததை பேசினாள். அவனும் கீ கொடுத்த பொம்மை போல் ஏங்கினான். கன்னத்தில் போட்டுங்கோ, போட்டுக்கொண்டான். இருட்டா இருக்கு, என் கையை பிடிச்சுங்கோ, பிடித்து கொண்டான். நடங்கோ, நடந்தான். விசுக் விசுக்கென்று நடந்தாள். பாவடை உரசலோடு கால் கொலுசு போட்டி போட்டது. அந்த சத்தம் நல்ல சங்கீதமாக அவன் காதில் இனித்தது. பற்றி இருக்கும் அவள் கையில் ஒருவித மெதுமெதுப்பு அவனுக்கு பரமசுகமாக இருந்தது. அப்படியே அவளுடன் நடந்து கொண்டே இருக்கலாம் போல தோன்றியது. அமெரிக்காவில் கொலராடோவில் பிவர்கிரிச் என்னும் ஒரு இடம் இருக்கிறது. ஒவ்வொரு மலையும் அங்கே பனி சட்டை போட்டுக்கொண்டு வெள்ளை வெளேர் என்றிருக்கும். பனிக்கட்டிகளை பந்து போல உருட்டி காலால் உதைத்து விளையாட விளையாடலாம். காதலியோடு அங்கே சென்றவர்களுக்கு கோடி தங்கம் கூட பெரிதாக தெரியாது. கட்டிக்கொண்டு அந்த பனி பள்ளத்தாக்கில் உருளுவதுதான் பெரிதாக இருக்கும். ராஜநாராயணன் அங்கே பாரதியோடு கற்பனையில் கட்டி உருண்டு கொண்டிருக்கிறான். அந்த ஞாபகம் இப்பொழுது வந்த இன்ப புயல் அடிக்கிற மாதிரி இருந்தது. நடுநடுவே சிமிட்டும் தீபங்களும் தேவ உருவங்களும் தென்பட்டு மறைந்தன. ஒரு இடத்தில் சிறிதாய் வெளியே செல்ல வாசல். அதன் வழியே வெளியேற போது ஆவென்று ஒரு விஸ் ஒரு வில்வ மரத்த நடியும் அதை சுற்றி வரும் காற்றும் முகத்தில் அறைந்தது. இருட்டி விட்டிருந்ததால் கையில் கட்டியிருந்த ரேடியம் கடிகாரம் மணி ஏழாகி விட்டது என்று காட்டியது. அதை உணர்ந்து நிமிர்ந்தபோது ஒரு வெளிப்புறத்தில் யானை நிற்பது போல் ஒரு பெரிய பாறை, அதன் நடுவில் குடைந்தது போல் ஒரு வாசல். உடம்பை வளைத்து கூன் போட்டுத்தான் உள்ளே நுழைய வேண்டும். பாரதியும் உள்ளே நுழைந்தாள். வாங்கோ, உள்ளே இருந்து எதிரொலி கலந்த குரல் கொடுத்தாள். அவனும் சுற்றி சுற்றி பார்த்துவிட்டு உள்ளே புகுந்தான். உள்ளே ஒரு ஆள் உயரத்துக்கு குகை போல ஒரு இடப்பரப்பு. ஒரு பத்தடி நடக்க முடிந்தது. வரிசையாக ஏழு விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. ஏழு விளக்குகளின் பின்னாலும் சப்த கன்னியர் உருவங்கள். இந்திராணி, கௌமாரி, சண்டி, வாராகி, பிரம்மகி, பிராமி என்று. வாராகிக்கு நீல நிற வஸ்திரம் சாத்தப்பட்டிருந்தது. பன்றி முகம், கழுத்தில் செண்பக மாலையுடன் அந்த தேவதை உருவம் மட்டும் பளிச்சென்று தெரிந்தது. அப்பாடா, இனி கவலை இல்லை, இங்கே யாரும் வரமாட்டா. பாரதி மார்பை தூளி தூளி போல ஆட்டி பெருமூச்சு விட்டாள். ராஜநாராயணன் அவளை ஆச்சரியம் குறையாமல் வெறித்து கொண்டு நின்றான். ஆ, கேட்க மறந்துட்டேன், உங்கள் அங்கி லக்கேஜ் எங்க?
அவன் கையை உதறிக்கொண்டு அருகில் இருந்த பிரசாதம் வைக்கும் கல் மேடையில் அமர்ந்தபடியே கேட்டாள். தீட்சிதர் ஆத்துல இருக்கு. தீட்சிதர் ஆத்துலையா? நீலகண்ட தீட்சிதர் ஆத்துலையா? அங்கேதான். அதிர்ச்சியாக இருக்கா? பின்னே அவர் தான் நம்ம ரெண்டு பேருக்கும் M N Nambiar, P S Veerappa, Nassar, Radharavi எல்லாம். இவாளெல்லாம் யார்? சினிமாவில் வில்ல வேஷம் போடுறவா தெரியாதா உங்களுக்கு? நான் தமிழ் சினிமா பார்த்து பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஏன் பாச பேச மாட்டேல்? உங்களுக்கு Roger Moore, Demi Moore, Jackie Chan தானே தெரியும். பரிய பரவாயில்லையே, இவாளை உனக்கும் தெரிஞ்சிருக்கே. என்ன பரவாயில்லையே? உங்கள் அமெரிக்காவில் கிளின்டன் மோனிகா கிட்டே பட்ட பாடுலேருந்து உங்கள் ஜார்ஜ் புஷ் பின்லேடன் கிட்ட படுற பாடு வரை எல்லாமே தெரியும். இந்த மரகதலிங்கபுரம் ஒன்றும் பட்டிக்காடு கிடையாது, தெரிஞ்சுக்கோங்க. ஷபாஷ், எல்லாம் கேபிள் டிவி உபயம்னு சொல்லு. ஏன் ஹிந்து எக்ஸ்பிரஸ் லாபமும் தான். இங்கே அப்பா இங்கிலீஷ் பேப்பரும் வாங்குறார் தெரியுமா உங்களுக்கு? உட்காருங்க இப்படி. பதிலோடு அருகிலேயே அவள் இடத்தை காட்டினாள். அங்கே சில வெற்றிலைகளும் வாழைப்பழம் ஒன்று கிடந்தது. அதை ஒதுக்கியபடியே உட்கார்ந்திருந்தான். சிறிய இடம். அவள் உடம்போடு அவன் உடம்பு உரசியது. அந்த உரசலில் மர மரகதலிங்கபுரமே துக்கே மின்சாரம் தரலாம், அந்த அளவு மின்சாரம் உற்பத்தியான மாதிரி தோன்றியது. பாரதி, இப்போ எதுக்கு இங்கே என்னை இழுத்துண்டு வந்த? அவன் மெல்ல விஷயத்துக்கு வந்தான். அப்பொழுதுதான் அவளுக்கே பொறி தட்டியது. எதற்கு? புரியாமல் பார்த்தாள். கேட்குறேன்ல. ஆமாம், பதில் சொல்லு. தெரியல. தெரியலையா? இடியட், ஏதோ தலை போகிற விஷயத்தை சொல்கிற துடிக்கிற மாதிரி கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ தெரியலன்னா என்ன அர்த்தம்? கோபமாக என்னோட இங்கே உட்காந்து பேச உங்களுக்கு பிடிக்கலையா என்று கேட்டாள் பாரதி. அவள் குரலில் ஏக்கம் கரை புரண்டது. அதே நேரம் என்ற ஒருவித சீற்றம். இருவருமே விரைப்பானார்கள். என்ன சப்தம் பாரதி? அவன் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவர்கள் நுழைந்த குட்டையான வாயில் பகுதி வழியாக பனிரெண்டு அடி நீள நாகம் ஒன்று நுழைந்து கொண்டிருந்தது. இப்படி தான் ஆறாவது பாகத்தை ஆசிரியர் முடிச்சிருக்கிறார். நம்ம அடுத்த ஏழு எட்டு பாகம் பிறகு படிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விருப்பப்பட்டபடியே சுயம்புலிங்கத்தை பற்றின குறிப்பும் நான் ரெண்டு பாகத்துலேயுமே படிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பாகத்துலேயுமே இருக்குது. இதை இடையில படிக்கிறப்ப கதையோட கண்டினியூட்டி எதுவும் விட்டு போகுதான்னு எனக்கு தெரியல. படிக்க சொன்னீங்க, படிச்சுட்டேன். Okay, thank you, tata, bye bye.